எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real life. உழவில் நம்ம இன்றைக்கி சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விவசாயிகள் இறந்தது, அதாவது பாம்பு கடியால் எப்படியெல்லாம் இறந்துருக்காங்க, எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நான் செவி வழியாக கேட்ட விஷயங்களை இங்கே நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இதை நான் ஏன் பகிர்றேன் அப்படின்னா, புதுசாக விவசாயத்துக்கு வர்றவங்க, விவசாயத்தை பற்றியே தெரியாமல் இருக்கிறவங்க, ஒரு ஆர்வத்தால் ஒரு விவசாயம் செய்யணும், வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படின்னு நினச்சிட்டு வர்றவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு முன்னெச்சரிக்கையான இருக்கும். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா சேனல்லையும் பாசிட்டிவாக தான் பேசுவாங்க, நம்ம சேனலில் தான் நெகட்டிவாக பேசுகிறோம். ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குது, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் பேசிகிட்டு இருக்கிறேங்க. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா, முதல் விஷயம், ரெண்டு குழந்தைங்க வந்து விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. அதில் ஒரு குழந்தை வந்து இறந்துருச்சு. இது நடந்தது பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 80 வருஷமெல்லாம் இருக்கும். அப்போனா எனக்கு வந்து பாட்டியெல்லாம் ஆவாங்க. நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த விஷயம் நடந்துச்சு, சரிங்களா. அப்போ அவங்க ரெண்டு பேர் வந்து குழந்தையா இருக்கும் பொழுது, ஒரு அக்காவும் தம்பியும் குழந்தையா இருக்கும் பொழுது என்ன பண்ணிகிட்டு இருந்திருக்காங்கன்னா, கவலை ஓட்டுவாங்க பார்த்துருக்கீங்களா. கிணத்துலேருந்து ஒரு பெரிய ட்ரம்மு மாதிரி இருக்கும். அந்த ட்ரம்மை தனி கிணத்துலேருந்து மாடு வழியாக இறச்சி ஊற்றுவாங்க. அது வந்து வாய்க்காலில் போய் ஏதாச்சும் ஒரு நெல்லுக்கோ இல்லை கரும்புக்கோ இல்லை வேறு ஏதாவது காடுகளுக்கோ பாய்ச்சலில் இருக்கும், சோளக்காடு அந்த மாதிரி பாய்ச்சலில் இருக்கும். அந்த வாய்க்காலில் ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. அப்படி விளையாண்டுட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுனாங்க, அந்த தம்பிக்கு வந்து, அக்காவோட தம்பிக்கு வந்து பாம்பு கடிச்சிருச்சு, சரிங்களா. பாம்பு கடிச்சோடனே அது பெருசாக அவங்க எடுத்துக்கல, ஏன்னா ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்காங்க, வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக ஒன்றும் கண்டுக்காமல் திருப்பி விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து அந்த தம்பிக்கு வந்து பயங்கரமாக வந்து தண்ணி தாகம் எடுத்துகிட்டு இருந்திருக்கு. ஏன்னா பாம்பு கடிச்சா என்றைக்குமே வந்து தண்ணி தாகம் எடுக்குங்க. அப்படி தண்ணி தாகம் எடுக்கும் பொழுது என்ன பண்ணிட்டாங்கன்னா, தண்ணி கேட்கும்போது அந்த அக்கா வந்து வாய்க்கால் இருக்க தண்ணியை கையில் இப்படி மோந்து மோந்து கொடுத்துட்டா. அப்படி உடனே குடித்தோடனே வந்து விஷம் அதிகமாக ஏறி அந்த தம்பி வந்து இறந்துட்டா. அப்படி எல்லாமே குழந்தைங்க, அந்த குழந்தைக்கும் தெரியாது, அந்த அக்காவுக்கும் தெரியாது இப்படியெல்லாம் நடக்கு அப்படின்னு. ஆனால் இந்த விஷயம் நடந்திருக்குது. இது ஏன் நடந்துச்சு அப்படின்னா, தண்ணி குடித்த உடனே விஷம் வந்து உடம்பு ஃபுல்லாக வேகமாக பரவ ஆரம்பிச்சிருதுங்க. தண்ணி மூலிமா உடம்புக்குள்ளே தண்ணி இறங்கினோடனே விஷம் அதிகமாக பரவ ஆரம்பிச்சிருது. அதனால தான் பாம்பு கடித்த உடனே நிறைய பேர்த்துக்கு எல்லாத்துக்குமே தண்ணி தாகம் பயங்கரமாக அடிக்கும். அந்த தண்ணி தாகத்தை கட்டுப்படுத்திட்டு தான் நாம் இருந்தாகணும், சரிங்களா. ரெண்டாவதாக ஒரு இன்சிடெண்ட் வந்து இந்த 2 வருஷத்துக்குள்ளே நடந்துச்சு. ஒரு 12th படித்து முடித்த பையன் வந்து என்ன பண்ணியிருக்கான்னா, காட்டில் இருக்கக்கூடிய சீம்பில் அப்படின்னு சொல்லுவோம், சீமைப்பில்லுன்னு சொல்லுவோம், கோஃபோர் அந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. அது வந்து மாடுகளுக்கு வந்து சாப்பிட்றதுக்காக அறுத்து கொண்டு போய் போடுவாங்க, சரிங்களா. அதை போய் அறுத்துட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, பாம்பு அந்த பையனை வந்து கடிச்சிருச்சு.
அவன் கடித்த உடனே என்ன பண்ணிட்டான்னா, பேசாமல் அமைதியாக வீட்டுக்கு நடந்து வந்திருந்து வீட்டில் சொல்லியிருந்தானா கூட அவனுக்கு எது ஆயிருக்காது. கடித்தது கட்டு விரியம். அதாவது நாகப்பாம்போட விரியனுக்கு அதிகமான விஷத்தன்மை உடையதுங்க. பார்த்திங்க அப்படின்னா விரியன் வந்து நீங்கள் கிட்டையே நடந்து போனீங்கன்னா நகராது, அது பாட்டுக்கு அப்படியே படுத்துருக்கு. செவிட்டு விரியன் பேரே வந்து நம்ம பேச்சுவார்த்தை சொல்ல செவிட்டு விரியன் அப்படின்னு தான் சொல்லுவோம். விரியன் நிறைய வெரைட்டி இருக்குங்க. கண்ணாடி விரியன், கட்டு விரியன், இந்த மாதிரி நிறைய வெரைட்டியெல்லாம் இருக்குது. இப்போ அந்த விரியன் பாம்பு கடிச்ச உடனே அவன் பயந்துட்டு என்ன பண்ணிட்டான்னா, வீட்டுக்கு வேகமாக ஒடியாந்துருக்கிறான். வீட்டுக்கு வேகமாக ஒடியாந்த உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பிளட்டு ஃபுல்லாக ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிச்சு. பிளட்டு உடம்பு ஃபுல்லாக வேகமாக ஓட ஆரம்பிச்சிருச்சு. ப்ரெஷர் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. வீட்டுக்கிட்ட வந்த உடனே இது மாதிரி பாம்பு கடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு படுத்துட்டான். சரிங்களா? உடனே டக்கு டக்குன்னு எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணி காரில் போகும்போது இறந்துட்டான். மூக்கில், காதில், கண்ணில் எல்லாம் ரத்தம் வர ஆரம்பிச்சிச்சுன்னு சொன்னாங்க. ஸோ இது இறப்புக்கு காரணம் பாம்பு கடித்தாலும் அந்த பயத்தில் ஓடி வந்தது ஒரு காரணம். பாம்பு கடிச்சிச்சு அப்படின்னா நம்ம பயப்படக்கூடாது. முன்னொரு காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மூட நம்பிக்கையெல்லாம் சொல்லுவோம் பார்த்திங்களா, இந்த தாயத்தை கட்டுறது, அதை கட்டுறது அப்படின்னு. முன்னையெல்லாம் வந்து மருத்துவம் கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய சொந்தத்தில் தூரத்தில் சொந்தத்துடைய ஆத்தா ஒருத்தங்க இருக்கிறாங்க. அவங்க இது மாதிரி வயலில் நெல் அறுத்துட்டு இருக்கும்போது பாம்பு அடப்படுத்துட்டு இருக்க மாட்டிருக்குங்க. பாம்பு என்றைக்குமே நம்மளை பார்த்தா பயந்து ஓடும். ஆனால் அந்த பாம்பு என்ன பண்ணிச்சு அப்படின்னா எதிர்த்து வந்து கடிச்சிருக்குது. அவங்க இந்த கையில் கடித்த உடனே பாம்பை பிடிச்சி தூக்கி வீசிட்டாங்க அகட்டால். கையிலேருந்து ரத்தம் பயங்கரமாக வெளியே போயிருக்குது. சரிங்களா? உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா சைக்கிள் ஒன்று எடுத்துகிட்டு இவங்க பின்னால் உட்காந்துட்டு வேறு ஒருத்தன் வச்சு அமுத்திட்டு போய் அந்த ஊர்லேயே வந்து பாடம் போடக்கூடிய ஒரு பூசாரி இருப்பார். சரிங்களா? அந்த பூசாரிகிட்ட போய் மந்திரம் கட்டினோடனே எனக்கு சரியாயிடுச்சுப்பா அப்படின்னா. இதுக்காக எல்லாருமே போய் மந்திரம் கட்டுங்க அப்படின்னு நான் சொல்லலை. அந்த காலத்தில் அது தேவைப்பட்டுச்சு. ஏன்னா மருத்துவம் இல்லை, மனுஷனுக்கு வந்து ஒரு நம்பிக்கை தேவைப்பட்டுச்சு. அதுவும் இல்லாமல் அன்றைக்கி வந்து சாப்பாடு அப்படிங்க, அந்த சாப்பாடு நல்ல சாப்பாடாக இருந்ததுனால நோய்களையும் முக்கியமாக அந்த விஷத்தையும் எதிர்த்து போராடக்கூடிய அளவுக்கு உடம்புல தெம்பு இருந்துச்சு. இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி அது யாரும் போய் அப்படியே தாயத்தை போய் கட்டிடாதீங்க. அப்படி கட்டினோன்னே அப்பாடா சரியாயிடுச்சு அப்படின்னு அப்போது ஒரு நம்பிக்கை, ஓகே நம்ம இனி ஒன்றும் ஆகாது, நம்ம தப்பிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்த உடனே உடம்புல அந்த எதிர்ப்பு சக்திகள்லாம் செயல்பட ஆரம்பித்து ஓகே சரியாயிடுச்சு. முக்கியமாக கடித்த உடனே அவங்க பிடிச்சி இழுத்த உடனே கையிலேருந்து ரத்தம் வெளியே வந்ததுனால விஷம் வெளியேறிடுச்சு. அதனால வந்து அந்த ஆத்தா ஒன்றும் பண்ணலை. ஒரு வேளை விஷம் உள்ளேயே இருந்தது அப்படின்னா எந்திரம் கட்டியிருந்தாலும் அவங்கள காப்பாற்றிருக்க முடியாது. இது மாதிரியும் இறந்தவங்க இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன நடந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஜூனியர்னு சொல்லலாம். அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, கோழி செட்டுக்கு போயிட்டு திருப்பி வரும்போது செவிட்டு வீரியம் வந்து கீழே படுத்துருந்துருக்குது, தெரியாதனமா முதிச்சிட்டான்.
முதிச்சோடனே ஒரு கடி கடிச்சிருச்சு. கடிச்சோடனே அவன் பாம்பையும் பார்த்துட்டான், எதுவுமே பேசலை. அவன் பாட்டு டக்குன்னு ஃபோனை எடுத்து பக்கத்தில் இருக்கவங்க எல்லாத்துட்டையும் சொல்லிட்டான், இந்த மாதிரி எனக்கு பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்ட்டு. ஸோ எதுவுமே அவசரமே படாமல் பொறுமையாக எந்திரிச்சு வீட்டுக்கு போய் வீட்டில் பாம்பு கடிச்சிருச்சுன்னு சொல்லிவிட்டு எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 2-3 நிமிஷத்தில் எல்லாருமே ஆஜராகிட்டாங்க. வண்டி வந்துருச்சு, ஆம்புலன்ஸ் வந்துருச்சு, டக்குன்னு ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டாங்க. ஈரோடு போயிட்டாங்க. ஈரோடு போன உடனே உடம்புல இருக்கிற ரத்தத்தை பூரா வெளியே எடுத்து புதுசாக உள்ள ஒரு ரத்தத்தை ஏற்றி விஷத்தை பூரா சரி பண்ணிட்டாங்க, தப்பிச்சிட்டான். அந்த சமயத்தில் அவனுடைய என்ன ஆச்சு, எப்படியெல்லாம் இருந்துச்சுன்னு அவன்கிட்ட கேட்கும்போது அவன் என்கிட்ட என்ன சொன்னான்னா, ஆனால் எனக்கு பயங்கரமாக தண்ணி தாக அடிச்சதுண்ணா, எனக்கு தெரியும் பாம்பு கடிச்சா தண்ணி தாக அடிக்கும்னு எனக்கு தெரியும், அதனால நான் தண்ணியே குடிக்காமையே தான் இருந்தேன். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து சுய நினைவை இழக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் எதையாச்சும் ஒன்று பேசிக்கிட்டு என்னையே என்னையே அடிச்சுக்கிட்டு நான் கஷ்டப்பட்டு இருந்தேன். ஆனாலும் நான் சுய நினைவை இழந்துட்டேன். காரில் போகும்போது எனக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. பெட்டில் ஒரு 3 நாள் கழித்து எந்திரிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு இதெல்லாம் தெரிஞ்சிச்சு. ஓகே, நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. ஆனால் வலினா வலி, உயிர் போகிற மாதிரி வலிங்கண்ணா, அவ்வளோ வலி வலிச்சுது அப்படின்னு சொன்னான். ஸோ இப்போ ஹாஸ்பிட்டல் போனங்காட்டி இவன் காப்பாற்றப்பட்டுட்டான். இன்னொருத்தங்க விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, ஆடுகளெல்லாம் வந்து மேய்ஞ்சிட்ருக்கு. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கரை காடுன்னு வைங்களேன். 10 ஏக்கரை காட்டில் ஒரே கம்பி வேலி மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாம்பு கடிச்சிருச்சு. பாம்பு கடித்த உடனே இவங்க வந்து அக்கா தான், ஒரு நெருங்கின சொந்தங்க. பாம்பு கடித்த உடனே ப்ளட்டெல்லாம் வெளியே போக ஆரம்பிச்சிருச்சு. இவங்க பார்த்துட்டாங்க, பாம்பையும் பார்த்துட்டாங்க. டக்குன்னு ஃபோன் கையில் இருந்தது, வீட்டுக்கு கூப்பிட்டு சொல்லிட்டாங்க இந்த மாதிரி பாம்பு கடிச்சிச்சு அப்படின்னு. அப்படியே கிட்ட, அதாவது அவங்க வீடு கண்ணுக்கு தெரியுது, ஆனால் கிட்ட வர முடியலை. காலை எடுத்து வச்சு கிட்ட வர முடியலை. காலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யானை மாதிரி வீங்கிருச்சுங்களாமா. நான் பார்க்க போக முடியல. அது அன்றைக்கி யானை கால் மாதிரி வீங்கிருச்சு, கால் அவ்வளோ பெரிய புஷ்ஷுன்னு ஆகிப்போச்சு அப்படின்னாங்க. ஆனால் அவங்க என்ன தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா, மந்திரம் எந்திரத்தை எடுத்துட்டாங்க. போயிட்டு எந்திரம் கட்டிட்டு வந்துட்டு பேசாமல் கவனம் படுத்துட்டாங்க. ஏதோ அவங்க ஒரு நல்ல நேரம் வந்து என்னென்னா ரத்தம் வந்தங்காட்டி தப்பிச்சிட்டாங்க. ஒரு 2 நாள் பெட்லேயே படுத்துருந்துருக்காங்க, ஒன்றும் சரியாகலை. உடனே ஹாஸ்பிட்டல் பண்ணாங்க. ஹாஸ்பிட்டல் பண்ணால் டாக்டர் கண்டபடி திட்டிருக்காரு. அந்த அக்காவுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, ரத்தம் வெளியே வந்துருச்சு. கடித்த உடனே வந்து ரத்தம் வெளியே வந்தோடனே முக்கால்வாசி விஷங்கள் வெளியேறிடுச்சு, காவாசி விஷம் தான் உள்ளே இருந்திருக்கு. அப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா இருக்கிறாங்க. இப்போல்லாம் பார்த்தா அப்படின்னாலும் வெயிலெலாம் போனால் மயக்கும் போது பாம்பு அடிச்சிங்க எல்லாருமே இதை தான் சொல்கிறாங்க. வெயிலுக்கு போனாவே ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குதுங்க, ஒரு மாதிரி இருக்குது, தலை சுற்றுது, கிர்ருன்னு இருக்குது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. வேறு இது மாதிரி நிறையா விஷயங்கள் நடந்து நிறைய பேர் இறந்துருக்குறாங்க பாம்பு கடிச்சு. இந்த பாம்புகள் வந்து அதிகமாக கடி வாங்கக்கூடிய நாட்கள் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மழை காலங்களும் பனிக்காலங்களும் தான் வந்து நம்ம வந்து பாம்புகள்கிட்ட வந்து அதிகமாக வந்து கடி வாங்குகிறோம்.
ஏன் அப்படின்னா இந்த காலங்களில் வந்து அதிகமான குளிர் இருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் பில்லுகளாகவே இருக்கும். சரிங்களா? பில்லுகளாக இருக்கும்போது அந்த பாம்புகளுக்கு வந்து சூடு தேவைப்படுது. அப்போ என்னென்னா நம்ம நடக்கூடிய பாதைகளில் வந்து அதிகமான பில்லுகள்லாம் எதுவுமே இருக்காது, வெறும் சொட்டை நிலமாக இருக்கும். அந்த இடத்துல எந்த ஒரு பில்லு முளைச்சிருக்காது. ஏன்னா நம்ம நடந்துகிட்டே இருக்கோம். அந்த இடத்துல வந்து அது பாட்டு படுத்திருக்கும். வெயிலில் வந்து வெய்ய காஞ்சிட்டு படுத்திருக்கும். எப்படி வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் வந்து சூரிய வெளிச்சம் வேண்டி படுத்திருக்காங்க கடற்கரையில், அதே மாதிரி இதுவும் வந்து படுத்திருக்கும். நம்ம வந்து எப்போவுமே போகக்கூடிய பாதை தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொஞ்சம் கவனம் குறைவாக தான் நடப்போம். அது எல்லாருமே, நானாகட்டும் யாராகட்டும் எல்லாருமே நடப்போம். நடக்கும்போது கண்டிப்பாக பாம்பு கடிபட்டுரும். கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் மழை காலங்களும் பனிக்காலங்களும் அதிகமான பாம்பு கடி கேஸ்கள் அதிகமாக வருது. இதுக்கெல்லாம் காரணம் இதுதான். அப்புறம் அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இன்னொருத்தர் வந்து மாட்டை வந்து பிடிச்சி போயிட்டு இருந்திருக்காருங்க, மேய்ச்சலில் கொண்டு போய் கட்டலாம் அப்படின்னு. அப்படி போயிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா மாடு வந்து அந்த பாம்பை முதிச்சிருச்சு. சரிங்களா? பாம்பு மாடை முதிச்சதுனால இவர் கால் பக்கத்தில் இருந்ததுனால இவர் காலையுமே மாட்டிடுச்சு பாம்பு. மாட்டின உடனே இவருக்கு தெரிஞ்சு போச்சு, ஓகே சோலி முடிஞ்சுது அப்படின்னு டக்குன்னு ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு அங்கேயே மயக்கம் போட்டுட்டார். கிட்டத்தட்ட 15 நாள் கழிச்சு தான் வந்து அவருக்கு மயக்கமே தெளிஞ்சுதுங்க. மயக்கம் தெளிஞ்சு பார்க்குறாரு, ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, உயிரோடு தான் இருக்கிறோம் அப்படின்னா அந்த 15 நாள் அவருக்கு எதுவுமே தெரியலை. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட லட்சங்கள் செலவாயிருச்சு. இனி அந்த லட்சங்களை மீட்டு எடுக்கிறதுக்கே எவ்வளோ காலங்கள் ஆகுதுன்னு தெரியாது. அந்த அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இவரோட பிளட்டு பயங்கரமாக விஷம் ஏறிடுச்சு. அதுவும் இல்லாமல் இவர் அதிகமாக வந்து ட்ரிங்க்ஸ் வேறு அடிக்கிறதுனால ஏற்கனவே கிட்னியில் ப்ராப்ளம் இருந்துச்சு. இப்போ இதுவும் கூட சேர்ந்துக்குச்சு. எல்லாத்தையும் போட்டு இவர் உயிரை காப்பாற்றுறதுக்கே வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் செய்ய வேண்டியதாயிருச்சு. பாம்பு கடியில் இத்தனை பிரச்சனைகள் இருக்குது. நம்ம வந்து விவசாயத்துக்கு புதுசாக வர்றோம் அப்படின்னா இந்த பாம்புகளுடைய பிரச்சனைகளும் இருக்குங்க. இதை நம்ம பார்க்க பார்க்க கட்டுப்படுத்திட்டே தான் இருக்கணும். மழை காலங்களில் அதிகமாக வீடுகளை நோக்கி கண்டிப்பாக இந்த பாம்புகள் வரும். ஏன்னா வீட்டில் தான் வந்து எந்த ஒரு ஈரப்பதமும் இல்லாமல் சுத்தமாக வச்சுருப்போம். கொஞ்சம் நல்லா படுத்து தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரி வரும். இந்த தட்டுப்போர், வக்கீல் போர் இதுக்குள்ளேயெல்லாம் இருக்கும். நானே ஒவ்வொரு நாளும் உயிர் பொழைச்சி உயிர் பொழைச்சி தான் வந்துட்டுருக்கு. ஏதோ இன்றைக்கி தப்பிச்சிட்டோம் அப்படிங்கிறோம், நாளைக்கு இருக்குமோ என்னமோன்னு தெரியாது. நாம் இந்த மாதிரி விஷப்பூச்சிகளை எல்லாம் கையாண்டு தான் ஆகணும். அதனால் விவசாயத்துக்கு வரவங்க இதைய சந்திக்கிறதுக்கு தைரியத்தோடு வரணும். பாம்பை பார்த்து பயந்து ஓடக்கூடாது. அதை என்ன பண்ணணுமோ பண்ணணும். அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்துறதுக்கு நான் பார்க்கணும். பாம்பு அடப்படுத்திருக்குதா இல்லையான்னு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். பாம்பு அடப்படுத்திருந்துன்னு அந்த பக்கமே போகவே கூடாது. ஏன்னா நான் பார்த்தது இல்லை பாம்பு அடப்படுத்துது, ஆனால் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நம்மளை விடாமல் துரத்துங்க. என்றைக்குமே வந்து பாம்பு அடப்படுத்திருந்தால் விடாது, பயங்கரமாக துரத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு காலகட்டங்களில் எப்போ பாம்பு தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னா, பாம்பு ரெண்டும் வந்து இனச்சேர்க்கையில் ஏற்படும். ரெண்டு புணஞ்சிட்டு இப்படி ரெண்டு புணஞ்சிட்டு நடுக்காட்டுக்கு அப்படியே டான்ஸ் ஆடிட்டு இருக்கும். சரிங்களா? பயங்கரமாக டான்ஸ் ஆடும். வால் பகுதி மட்டும்தான் வந்து நிலத்துல முட்டிகிட்டு இருக்கும், மீதியெல்லாம் வந்து ஆகாயத்தில் நிற்கும். நம்மளை பார்த்தா நம்மளுக்கே வந்து அள்ளு விடும், அட என்னடா இது யாரோ இப்படி சுற்றிட்டு கிடக்குது அப்படின்னு. அந்த மாதிரி சமயத்தில் சில பேரில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாம்பு அடிக்க பார்ப்பாங்க. அப்படி பாம்பு அடித்தா ரெண்டு பாம்பையும் அடிச்சிடணுங்க. ஏதாவது ஒரு பாம்பு அடித்தாலும் இன்னொரு பாம்பு பழி வாங்கியே தான் தீரும்.
எங்கே பார்த்தாலும் நம்மளை துரத்துறக்கே தான் பார்த்துட்டு இருக்கும். ஏன்னா அது அந்த டைமில் வந்து பயங்கரமாக உக்கிரமாக இருக்கும். எங்கள் தாத்தாவெல்லாம் சொல்லியிருக்காருங்க, அவரெல்லாம் இப்போ உயிரோடு இல்லை. அவர் தான் சொன்னார், இது மாதிரி நான் வந்து புனஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு பாம்பை நான் அடிச்சிட்டேன், அடிச்சு கொன்னுட்டேன். திருப்பி திருப்பி அந்த பாம்பு என்னை துரத்திக்கிட்டே தான் இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வர சொல்லி ஒரு நாள் அந்த பாம்பு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்து திருப்பி இன்னொரு பாம்பை அடிச்சு கொன்னாங்க. சரிங்களா? இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, அவரும் உயிரோடு இல்லை, அடித்து கொன்னவரும் உயிரோடு இல்லை. இப்போ இருக்கிறவங்ககிட்ட நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு அதெல்லாம் போலீஸ் கேஸ் ஆகும். என்ன பண்ண முடியும்? அதனால் பாம்பை யாரும் அடிக்காதீங்க, வனத்துறை கூப்பிட்டு சொல்லிடுங்க, அவங்க வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. சரிங்களா? பாம்பு அடிக்கிறத வந்து சட்டப்படி குற்றம். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.